வணக்கம். ஜூலை பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இன்று திங்கட்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. தமிழ் தேசத்திற்கு நடைபெற்ற முழு அநியாயமும் இனப்படுகொலையும் செயல்பாடுகளையும் ஒரு சந்தர்ப்பத்திலே விசாரிக்கப்பட்டால் மட்டுமே உண்மையான யதார்த்தத்தை விளங்கிக் கொள்ளலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வாரத்தின் இறுதியில் தமிழ் தேசிய கட்சி தலைவர்கள் அனைவரையும் சிவில் சமூக செயல்பாட்டாளர்களையும் மனித உரிமை அமைப்புகளையும் ஓரிடத்தில் சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி எழுதிய கடிதத்தை எந்தவிதமான பின்வாங்கலும் இல்லாமல் மிக இறுக்கமாக அனைவராலும் கடைபிடிப்பதற்குரிய அணுகுமுறையை உறுதிப்படுத்துவதற்கு கூட்டம் ஒன்றை நடத்த அழைப்பு விடுக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். மன்னார் பாலியாறு குடிநீர் திட்டம் நடைமுறைப்படுத்துவது தொடர்பான ஆராய அமைச்சர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்த கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெள்ளாங்குளம் கிராமத்தில் பாலியாறு குடிநீர் திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒருங்கிணைந்த கள விஜயம் இடம்பெற்றது. குறித்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் பிரதேசத்தை அமைச்சர் குழுவினர் சென்று பார்வையிட்டுள்ளனர். பாடசாலை மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதாக இருக்கின்றது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயல்பட்டு வருகின்றோம். ஆனால் போதைப்பொருள் பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியாகும், குறிப்பாக மாணவர் சமுதாயம். இவ்வாறிருக்க ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. ஸ்மார்ட் போன் பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்ற கடிதத்தில் வட பிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவின் எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராமம் தொடக்கம் கிளிநொச்சி வரையான வழித்தட அனுமதி பத்திரமுள்ள தனியார் பேருந்து நீண்ட காலமாக ஒதியமலை கிராமத்திற்கு சேவையை வழங்குவதில்லை. கிளிநொச்சியிலிருந்து ஒட்டி சுட்டான் வரையிலேயே இந்த போக்குவரத்து சேவை இடம்பெறுகின்றது. ஒதியமலை கிராமத்திற்கான வழித்தட அனுமதி பத்திரம் இருந்தும் நீண்ட காலமாக தமது கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவைகளை வழங்காத நிலைமை தொடர்பில் பல தடவைகள் உரிய தரப்பிடம் கிராம மக்களால் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஒதியமலை கிராம மக்கள் ஒதியமலையிலிருந்தும் வெளியிடங்களுக்கு பாடசாலைகளுக்கு செல்லும் மாணவர்கள் பெருத்த போக்குவரத்து இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வந்தனர். இந்நிலை ஒதியமலை கிராம மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பில் ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ரவிகரன் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதன் மூலம் இன்று முல்லைத்தீவின் எல்லை கிராமமான ஒதியமலை கிராமத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ருதராசா ரவிகரன் அவர்களின் பங்கேற்புடன் பேருந்து சேவைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை பஸ் தரிப்பு நிலையத்துக்கு முன்பாக இன்று காலை பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் இக்கையெழுத்து போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்துக்கள் இட்டுள்ளனர். பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்காக ஒதுக்கப்படும் நேரம் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதோடு எட்டாக காணப்பட்ட பாடத்திட்ட அமைப்பு ஏழாக குறைக்கப்படும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த சீர்திருத்தங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அதன் முதல் படியாக அனைத்து பாடசாலைகளிலும் தரம் ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வகுப்புகளில் இவை நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருச்சி சிறப்பு முகாமில் கால வரையறையற்ற உணவு தவிர்ப்பை மேற்கொண்டுள்ள ஈழத்தமிழ் மகன் நவநாதன் யோகராசாவை சந்தித்து நீராகாரம் வழங்கும்படி தமிழக முதல்வர் மற்றும் கட்சித் தலைவர்களை வேண்டி கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கும் ஈழத்தமிழ் மகன் நவநாதன் யோகராசா ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரம் எதுவும் உட்கொள்ளாது இம்மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து கால வரையறையற்ற உணவு தவிர்ப்பை மேற்கொண்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் வறண்ட வலயம் தொடர்பான பதினோராவது சர்வதேச மாநாடு இம்மாதம் பதினாறாம் தேதி யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக விவசாய பீட கேட்போர் கூடத்தில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தன்னை கைது செய்வதற்கு முன்னதாக முன்பிணையில் விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்னா கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்பிணை கோரிக்கை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். வவுனியா இலுப்பையடி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்ட காலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயல்பாடு இன்று முன்னெடுக்கப்பட்டது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாகவும் குறித்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதாக மாநகர சபை அதனை தெரிவித்துள்ளது. இதன்போது மாநகர சபை உறுப்பினர்கள் முதல்வர் உட்பட உறுப்பினர்களுக்கும் போலீசாருடன் வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டனர். இலங்கையில் இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போலி அனுமதி பத்திரங்களை தயாரித்து மணல் கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருவர் சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதுடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரில் வசித்து வந்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி வயது மூப்பு காரணமாக ஏற்பட்ட உடல் நலக்குறைவால் இன்று காலமானார். அவருடைய மறைவுக்கு திரைத்துறையினர், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள், மக்கள் என்று பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சியில் டோக்ரா படைப்பிரிவால் முப்பத்தோராம் ஆண்டில் கொல்லப்பட்ட இருபத்தி இரண்டு பேருக்கு அமைதி வணக்கம் செலுத்த முயன்ற ஆளும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டது ஜனநாயகமற்ற செயல் என ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடி வீர மரணமடைந்த மக்களை எதிரிகள் போல் சித்தரித்து அவர்களின் நினைவிடம் சென்று மரியாதை செலுத்த அனுமதி மறுக்கப்படுவது மிகவும் கொடுமையானது என்று தெரிவித்துள்ளார். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களின் வீடுகள் பூட்டப்பட்டு போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரை வெளியே நிலை நிறுத்தியது ஜனநாயகமற்ற செயல் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவால் தேடப்படும் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த பவித்ர சிங் பட்டாலா உட்பட எட்டு காலிஸ்தான் தீவிரவாதிகள் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ அதிரடியாக சோதனை மேற்கொண்ட பொழுது இந்த கைதுகள் நடைபெற்றுள்ளன. இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் சுமூகமான உறவை நீடிக்கும் விதமாக பேச்சுவார்த்தைக்கு வருமாறு சீனாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனாவுக்கு சென்றுள்ள இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டின் சீன துணை அதிபர் கான்ஜங்கை சந்தித்து பேசியுள்ளார். அமெரிக்காவில் கெண்டக்கி நகரிலுள்ள தேவாலயம் ஒன்றில் புகுந்த சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் இரு பெண்கள் உயிரிழந்த நிலையில் இரண்டு ஆண்கள் காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். காசாவில் நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொள்ள கூட்டமாக மக்கள் நிற்கும் இடங்களில் இஸ்ரேல் படையினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நுசரத் அகதிகள் முகாமில் தண்ணீர் விநியோக இடத்தில் நின்ற இருபது குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லண்டனில் விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் உலகின் முதல் தர இத்தாலியின் ஜானிக் சின்னரை இரண்டாம் தர ஸ்பெயினின் கார்லோஸ் அல்கராஸ் மோதி வெற்றி பெற்றுள்ளார். விம்பிள்டன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளார். கனடாவின் டொரண்டோ நகரில் இந்தியர்களின் ரத ஜாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்ற பொழுது பக்தி பாடல்கள் பாடி கடவுள் பெயரை சொல்லி கோஷமிட்டபடி இந்தியர்கள் ஊர்வலமாக சென்று கொண்டிருந்த வேளை அவர்கள் மீது சிலர் முட்டைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். ரத யாத்திரையை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த செயலை செய்தார்கள் என்றும், ஆனால் அவர்கள் எண்ணம் தோல்வி அடைந்துவிட்டது, வெறுப்பு ஒருபோதும் வெல்ல முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் ஆறின் கீழ் ஆயிரத்து தொன்னூற்று மூன்று, பரமத்தி வீதி, எம் எஸ் உதயமூர்த்தி பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.